அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதுனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நபிக்கு ஸலவாத் கூறியவனாக எனது உரையை துவங்குகிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் தினந்தோறும் தீனியாத் என்னும் பாடத்தை பார்ப்போம் இன்று முதல். இன்று நமது பாடம் இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கைன்னா என்ன? நம்மளோட ஈமானோட நம்பிக்கை, அல்லாஹ்வை நம்புறது. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்க, அல்லாஹ்வின் தாத் என்றால் என்ன? தாத் என்றால் என்ன கேட்குறாங்க. அல்லாஹ்வின் உள்ளமைக்கு அல்லாஹ்வின் ஜாத் என்று சொல்லப்படும். அல்லாஹ் என்பது அவனுடைய தாத்தின் பெயராகும். அல்லாஹ்வோட உள்ளமைக்கு அல்லாஹ்வோட தாத் என்று சொல்லப்படுமா? அல்லாஹ்வோ அவனோட தாத்தோட பெயரா? செகண்ட் கொஷின், அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்றால் என்ன? அல்லாஹ்வோட ஷிஃபாத்னா என்ன கேட்குறாங்க. சொல்கிறாங்க பாருங்க. அல்லாஹ்வின் பண்புகளுக்கு அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்று சொல்லப்படும். அல்லாஹ்வோட பண்புகளுக்கு அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்று சொல்வாங்களா. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன் போன்ற அல்லாஹ்வின் நாமங்கள் அவனின் பண்பு பெயர்களாகும். தேர்ட் கொஷின், அல்லாஹ்வின் ஷிஃபாத் என்னும் பண்பு பெயர்களின் மிக முக்கியமானவை யாவை? அல்லாஹ்வோட முக்கியமான ஷிஃபாத்தோட பெயர்களை சொல்ல சொல்கிறாங்க. என்னென்ன கேட்குறாங்க இப்போ சொல்லுவாங்க பாருங்க. ஹையுன் உயிருள்ளவன், சமீஉன் செவியுறுப்பவன், செவியுறுப்பவன்னா கேட்கிறவன், பசீருன் பார்க்கிறவன், அவன் அகிலத்தையும் பார்ப்பான், காதிருன் பேராற்றல் மிக்கவன், அவனால் முடியாததே எதுவுமே இல்லையா, முத்தகல்லிமுன் பேசுகிறவன், அவன் பேசுவானா, முரீதுன் நாடுகிறவன், அவன் நாடுனது மட்டும்தான் செய்ய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், மழை பெய்யுது, அவன் நாடுனாதான் மழை பெய்யும். நெக்ஸ்ட்டு ஆலிமுன் அறிகிறவன். இந்த ஏழும் அல்லாஹ்வின் வாஜிபான ஷிஃபாத் ஆகும். இந்த ஏழும் அல்லாஹ்வோட வாஜிபான ஷிஃபாத்தா.
அதே மாதிரி நான்காவது கொஷின், அல்லாஹ்வின் பண்புகளை கூறும் ஆயத்துல் குர்சியை பொருளுடன் கூறுக. அல்லாஹ்வோட பண்பை கூறுதல்ல ஆயத்துல் குர்சி, அதை வந்து பொருளுடன் சொல்லணுமா? பாருங்க. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமே இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன், என்றும் நிலையானவன். லா தாகுதுஹு சினத்து வலா நௌம். சிறு தூக்கமோ ஆழ்ந்த நித்திரையோ அவனுக்கு ஏற்படாது. வஹு மா ஃபிஸ் சமாவாத், வானங்களில் உள்ளவையும், வமா ஃபில் அர்ல், பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்து பேசுபவர் யார்? யாருமே இல்லை. யஹ்லமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும். அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னால் உள்ளவற்றையும் அவன் அறிகிறான். வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. அவன் நாடியவற்றை தவிர அவனுடைய ஞானத்திலிருந்து எதையும் அவர்களால் சூழ்ந்து அறிய முடியாது. வசிய குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல். அவனுடைய குர்சி வானங்களையும் பூமிகளையும் அடைய வளைத்துள்ளது. வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதாக இருக்காது. வஹுவல் அலியுல் அலீம். அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். இந்த ஆயத்துல் குர்சியை இதோட முடிஞ்சிருச்சு. இப்போ ஐந்தாவது கேள்வி, ஆயத்துல் குர்சியின் சிறப்பு என்ன? ஆயத்துல் குர்சியோட சிறப்பு என்ன கேட்குறாங்க. ஆயத்துல் குர்சி குர்ஆனில் மகத்துவமிக்க மாபெரும் ஆயத் என நபி நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் ஐந்து நேர தொழுகைக்கு பின் ஆயத்துல் குர்சியை ஓதுபவர் சொர்க்கத்தில் நுழைவதை மரணத்தை தவிர வேறு எதுவும் தடுக்காது என்றும் கூறியுள்ளார்கள். ஆயத்துல் குர்சியை வந்து ஐந்து வேளை தொழுகைக்கு அப்புறம் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தடுக்க எந்த மௌத்தை தவிர வேறு எந்த சக்தியும் இல்லையா. ஆறாவது கேள்வி, அல்லாஹ்வின் பண்புகளை கூறும் சூரத்துல் அஸ்ரின் கடைசி 3 ஆயத்துகளை பொருளுடன் கூறுக. அல்லாஹ்வோட பண்புகளை கூறுது இல்லையா சூரத்துல் அஷ்ர், அதோட கடைசி 3 ஆயத்தை பொருளோட சொல்லணுமா. ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமே இல்லையே, அத்தகையவனே அல்லாஹ். ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதத், அவன் மறைவானதையும் வெளிப்படையானதையும் நன்கு அறிந்தவன். ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். ஹுவல்லாஹுல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமே இல்லையே, அத்தகையவனே அல்லாஹ், அவன்தான் மெய்யான அரசன். அல் மலிகுல் குத்தூஸ், அவன்தான் மெய்யான அரசன், மிக்க பரிசுத்தமானவன். அஸ்ஸலாமு, சாந்தியும் சமாதானமும் அளிப்பவன். அல் முஹ்மினு, அடைக்கலம் தருபவன். அல் முஹைமினு, பாதுகாவலன். அல் அசீஸ், யாவரையும் மிகைத்தவன். அல் ஜப்பார், அடக்கி ஆளுபவன்.
அல் முத்தகப்பீர் பெருமைக்குரியவன். சுபஹானல்லாஹி அம்மா யுஸ்ரிகூன் அவன் கூறும் இணை துணைகளை விட்டும் அல்லாஹ் மகத்துவவன் மிக தூயவன். ஹுவல்லாஹு அவன்தான் அல்லாஹ். அல் ஹாலிகு படைத்தவன். அல் பாரியு உருவாக்குபவன். அல் முசவ்விரு வடிவமைப்பவன். லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன. யுசப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்ல் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனையே துதிக்கின்றன. வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம் அவனே யாவரையும் மிகைத்தவன் மிக ஞானமிக்கவன். ஏழாவது கொஷின், இந்த ஆயத்துகளை ஓதுவதால் கிடைக்கும் பயன் என்ன? இந்த ஆயத்தெல்லாம் ஓதுனா என்ன பலன் கிடைக்கும் கேட்குறாங்க. என்ன பலன் கிடைக்கும்னா, அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஓதிய பின் இந்த ஆயத்துகளை காலையில் 3 முறை ஓதுபவருக்கு மாலை வரை துவா செய்யும் 70,000 வானவர்களை அல்லாஹ் நியமிக்கிறான். அன்றைய நாளில் அவர் வஃபாத்தாகி விட்டால் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுகிறார். இதை போன்று மாலையில் ஓதினால் காலை வரை இந்த அந்தஸ்தை பெறுவார். தீர்மிதி ஹதீஸில் இருக்குது. எட்டாவது கொஷின், ஏகத்துவத்தை எடுத்து கூறும் சூரத்துல் இக்லாஸை பொருளுடன் கூறுக. சூரா இக்லாஸை வந்து பொருளுடன் கூறணுமா?
குல், நபியே நீங்கள் கூறுங்கள், ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என, அல்லாஹு சமத், அல்லாஹ் எவனுடைய தேவையும் அற்றவன், லம் யலித், அவன் யாரையும் பெறவில்லை, வலம் யூலத், அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. ஒன்பதாவது கொஷின் பாருங்க. குல்ஹு அல்லாஹு அஹத் ஓதுவதின் சிறப்பு என்ன? குல்ஹு அல்லாஹு அஹத் ஓதுறதோட சிறப்பு என்ன கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஓதுவது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதுவதற்கு சமமானது. குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவை ஓதுறது குர்ஆனில் ஒரு மூணு பங்குல ஒரு பங்கை ஓதுற நன்மை நம்மளுக்கு கிடைக்குமா? 10வது கொஷினுக்கு வாங்க. 10வது கொஷினில் என்ன கேட்குறாங்கன்னா, அல்லாஹ் நமக்கு அருளியுள்ள அருட்கொடைகளில் சிலதை கூறுக. அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த அருட்கொடையில் சிலதை வந்து கூறணுமா? சரி, ஃபஸ்ட்டு வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வின் அருட்கொடையை நீங்கள் எண்ணினால் உங்களால் எண்ண முடியாது. இது வந்து 16 18இல் இருக்கு. நஹ்னு ஹலக்னாகும் ஃபலௌலா துசத்திகூன். நாமே உங்களை படைத்தோம், நீங்கள் உண்மைப்படுத்த வேண்டாமா? அஃபராய்தும் மா தும்னூன். நீங்கள் கருப்பையில் செலுத்துகின்ற விந்தை பார்த்தீர்களா? அஅன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன். அதனை குழந்தையாக நீங்கள் படைக்கிறீர்களா அல்லது நாம் படைக்கின்றோமா? அஃபராய்தும் மா தும்னூன் அஃபராய்தும் மா தஹ்ருசூன். நீங்கள் பயிரிடுவதை சிந்தித்தீர்களா? அஅன்தும் தஸ்ரஊனஹா அம் நஹ்னு ஸாரிஊன். அதை நீங்கள் முளைக்கச் செய்கிறீர்களா அல்லது நாம் முளைக்கச் செய்கிறோமா? லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமா. நாம் நினைத்திருந்தால் அதனை கூளமாக ஆக்கியிருப்போம். அஃபரஅய்துமுல் மாஅ அல்லதீ தஷ்ரபூன். நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரை கவனித்திருக்கிறீர்களா? அஅன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்ஸிலூன். மேகத்திலிருந்து அதை நீங்கள் இறக்கினீர்களா அல்லது நாம் இறக்கினோமா? லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜா. நாம் நினைத்திருந்தால் அதை உப்பு நீராக்கி இருப்போம். ஃபலௌலா தஷ்குரூன். நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா? இவ்வாறு அல்லாஹ் தன் அருட்கொடைகளை குர்ஆனில் பல இடங்களில் விவரமாக கூறியுள்ளான். நம்மீது கணக்கிலடங்கா அருட்கொடைகளை அருளியிருக்கின்ற அல்லாஹ்விற்கு அடிபணிந்து நடந்து நன்றியுடைய அடியார்களாக ஆகுவது இன்றியமையா கடமையாகும். 11th question, அல்லாஹ் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்துள்ளான்? ஒரு தாய் தம் குழந்தை மீது வைத்திருக்கும் அன்பை விட 99 மடங்கு அதிகமான அன்பை அல்லாஹ் நம் மீது வைத்துள்ளான். அல்லாஹ் வந்து ஒரு தாய் நமது மீது எவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க, அதை விட 99 மடங்கு மேலே பாசம் வச்சுருக்கான் அல்லாஹ் நம்ம மேலே. 12வது கொஷின், அல்லாஹ் மறு உலகில் எந்த குற்றத்தை மன்னிப்பான், எந்த குற்றத்தை மன்னிக்க மாட்டான்? அல்லாஹ் வந்து மறுமை நாளில் எந்த குற்றத்தை மன்னிப்பான், எந்த குற்றத்தை மன்னிக்க மாட்டான் கேட்குறாங்க.
அல்லாஹ் இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். வேறு எந்த குற்றங்களாக இருந்தாலும் அவன் நாடினால் தண்டனை கொடுக்காமலே மன்னித்து விடுவான். நாடினால் தண்டனை கொடுத்து மன்னிப்பான். இணை வைப்பு உட்பட எந்த குற்றங்களாக இருந்தாலும் இந்த உலகில் வாழும் போதே தன் குற்றங்களை நினைத்து அதிலிருந்து தௌபா செய்து விலகிவிட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அல்லாஹ் வந்து இணை வைப்பாளர்களை மன்னிக்க மாட்டானா. இன்னும் இணை வைத்து நிறைய செஞ்சு அதை நினச்சி உலகத்திலேயே அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பாங்கல்ல, அவங்கள மன்னிச்சு விட்டுருவானா. ஐத்துல் குர்சியை பற்றி ஒரு பயான். நம்ம ஐத்துல் குர்சி வந்து ஒரு வாட்டி ஒரு ரலி அல்லா அவங்க வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காவலாளியை போடுவாங்களா அந்த இது காப்பாற்ற. பள்ளிவாசலில் உண்டிலாம் இருக்கும்ல, அந்த உண்டியலை பார்த்துக்க ஒரு ஒரு நாள் நைட்டும் காவலாளியை போடுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு ரலி உட்காந்துட்டு இருந்தாங்களாம். உட்காந்துட்டு இருந்தால் ஒருத்தன் வந்தானா, திருட வந்து திருடிட்டு ஓடிட்டானா. திருப்பியும் மறுநாள் வந்து அதே மாதிரி திருட பார்த்தானா. ஆனால் இவங்க பிடிச்சிட்டாங்களா. பிடிச்சா அப்படி அழுறானா. அழுது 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 விட்டுருங்க விட்டுருங்க சொல்லிட்டு அழுது போயிட்டானா. திருப்பியும் மறுநாள் மூணாவது நாள் வந்தானா. வந்தால் அவன் சொன்னானா, என்னை நீங்கள் விட்டீங்கன்னா நான் ஒரு ஒரு சொல்லிட்டு போவேன் ஒரு விஷயத்த அப்படின்னு சொன்னானா. அந்த திருட வந்த திருட்டை என்ன விஷயம் சொல்லு நான் விட்டுடுறேன்னா, குரானில் வந்து ஐத்துல் குர்சின்னு ஒரு ஆயத்து இருக்குது, அதை ஓதுனா சொர்க்கத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு சொன்னானா. தொழுது முடிச்சுட்டு அதை ஓதுனா சொர்க்கத்தை தவிர எந்த இதுக்கும் போக மாட்டோம், சொர்க்கத்துக்கு தான் போவோம் சொன்னானா. சரின்னு இவங்களும் விட்டாங்களா. அடுத்த நாள் நபி கிட்ட போய் சொன்னாங்களா, இப்படி வந்தா சொன்னா, வந்ததே ஷைத்தான் தான் அப்படின்னு சொன்னாங்களா நபி. அதோட சிறப்பை நபியும் சொன்னாங்களா, இவ்வளோ சிறப்பு இருக்கு இதுக்கு அப்படின்னு. அப்படி ஐத்துல் குர்சியை ஓதணும் டெய்லி.